அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
வெத்தலைய மடிச்சு மாம அத கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு அட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பல காரு வீணாடம்பரம் பாரு,
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
தனதந்த தந்தன தந்த தனதந்த தந்தன தந்த.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பூப்பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ பொற்களம் எதற்கு, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை. மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கையை வாரி குடித்து விடு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. ஐயா, நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா, சத்திய வார்த்தை இத நமக்கு சொல்லுது மேதினந்தா. நாம் எல்லாம் வேலை நிறுத்தம் செஞ்ச தாங்காது நாடு முழுதும். நாமின்றி என்ன நடக்கும், நம்ம கைதாண்டா ஓங்கி இருக்கும். அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
பணக்காரன் குடியேற பாட்டாளி வீடு கட்டுறான்.
கல்லாலே மண்ணாலே.
ஆனாலும் அவனுக்கோர் வீடில்ல யாரு கேக்குறா?
சொன்னாலே.
பல பேரு தான் உடுத்த நெசவாளி நூல நெய்யறான்.
பொன்னால கையாலே.
அட ஆனாலும் அவனுடுத்த வேட்டி இல்ல யாரு கேக்குறா? சம்பளம் வாங்கியது முழுசா வீட்டுல சேர்த்துடுங்க. மத்தியில் யார் பறிப்பா பறிச்சா முட்டிய பேத்துடுங்க. அஞ்சாம தொழில செஞ்சா நம்ம யாராச்சும் அசப்பானா?
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லை ஏமாற்றம் தருவாளோ. தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, முட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா. கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறதே, என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான் என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சா, நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான் என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சா, நம் கண்ணில் நீர பொங்க வச்சான்.
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி.
காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி.
உன்னப்பை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் பெற்றோம். மேலே மேலே சென்றோம், வான்மேகம் போலே நின்றோம்.
புது பாதை நீயே போட்டு தந்தாய், ஏன் பாதி வழியில் விட்டு சென்றாய்? ஒரு தாயை தேடும் பிள்ளை யாரோ, நீ இல்லை என்றால் எங்கே போவோம்? என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணே நல்லா சுத்தமா தொடச்சி வச்சுட்டுண்ணே. அண்ணே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லாடுறா நல்லாடுறா.
அண்ணே நானும் உங்களை மாதிரி பெரிய போட்டோகிராஃபர் ஆகணுண்ணே. என்னை பெரிய போட்டோகிராஃபராக ஆக்கி விடுண்ணே, எல்லாத்தையும் கற்றுக் கொடுண்ணே.
டேய், இதுக்கு முன்னாடி என்கிட்ட தொழில் அசிஸ்டண்டா இருந்தோம் தான்டா. இன்னைக்கு இந்தியன் படம் டூ பாத்தியா இல்லையா?
ஆமாண்ணே.
அது கேமராமேனே என்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டோம்டா.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, என்னையும் அது மாதிரி ஆக்கி விடுண்ணே.
இதுக்கு நான் என்னடா பண்ணிட்டோம்? எனக்கு முன்னாடியே கடை போட்டு எனக்கு தொழிலில் குழி பறிச்சுட்டு தான் நான் எங்கடா போறது?
அண்ணே நீங்க யாருண்ணே? என் குருண்ணே, என் தெய்வத்துக்கு நான் அப்படி பண்ணுவேன் நானே? அப்படிலாம் பண்ண மாட்டேண்ணே.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சார்
சார் வாங்க சார்.
சார் சார் ஃபோட்டோகிராஃபரா
சார் ஃபோட்டோகிராஃபர் நான் தான் சார்.
சார்? பொண்ணு பார்க்குறாங்க, வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுக்கணும். பார்க்குற பொண்ணெல்லாம் வலையில் விழுகணும்.
ஒன்றும் பயப்படாதீங்க சார், ஃபோட்டோலாம் கரெக்டாக எடுத்து தருவேன். நான் எடுத்து கொடுக்குற ஃபோட்டோவை பார்த்துட்டு பொண்ணு என்னங்க சார் பொண்ணு, அவ தங்கச்சி, அவ அக்கா, அவ அம்மா எல்லாருமே உன் கியூவில் வருவாங்க. டேய் சுப்பிரமணிய வாடாங்க, சாருக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம், ஃபோட்டோ எடுக்கணுமா?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இந்த எண்ணெய் வடிகிற மூஞ்சி இந்த ஒடுக்குழுந்ததெல்லாம் கொஞ்சம் பட்டி பேசிட்டு பார்த்துட்டு அண்ணனை ரெடி பண்ணு, நான் வந்துடுறேன்.
சூப்பரா பண்ணிடுறேண்ணே, வாங்க சார். நைஸ், நேரா உட்கார். என்ன ஒட்டவே மாட்டேங்குது?
அடி.
ஹாய் ஹாய், கம்முனு உட்கார். ஆ கம்முனு கம்முனு நேரா உட்கார். ஹாய் கம்முனு உட்கார். கமலஹாசன் மாதிரி போட்டோ வேணுமா வேணாமா? நேரா உட்கார். ஆ அண்ணே ரெடி ஆயிட்டாருண்ணே.
ரெடியாடா சுப்பிரமணிய? எடுத்துடலாமாடா? ம் ரெடியா சார். ஆ அப்படியே சுமைல் பண்ணுங்க ப்ளீஸ். என்ன சார், நல்லா உட்காருங்க சார், நல்லா நல்லா உட்காருங்க சார். இங்க பாருங்க, கேமராவை பாருங்க, நல்லா பாருங்க. மறுபடியும் என்ன சார்? ஐயோ, உனக்கு கமலஹாசன் மாதிரி போட்டோ வேணுமா வேணாமா? சும்மா மனுஷன் டென்ஷன் பண்ணி. நல்லா சரிங்க சரிங்க சார். என்னங்க சார், நல்லா செம்ப உட்காருங்க அன்னைக்கு. என்னங்க? ஆ கை இப்படி பாக்கெட்ல வைங்க, அப்படியே வைங்க வைங்க. ஐயா சொல்ல ஒரு ஒரு உள்ள விடுங்க சார். எப்படி சார் மாப்பிள்ளை மாதிரி பொண்ணு எடுக்கிறதுக்கு? நல்லா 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 ஸ்டெடியா உட்காரு சார், இடுப்பு இல்லாத மாதிரியே போறீங்க.
கமலஹாசன் மாதிரி போட்டோ.
ஆ உட்காருங்க சார், சுமைல் சுமைல் பண்ணுங்க சார். சரிங்க சார். யோ, உனக்கு கமலஹாசன் மாதிரி போட்டோ வேணுமா வேணாமாயா? சும்மா மனுஷனை டென்ஷன் பண்ணிக்கிட்டு. நல்லா உட்காரு. கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் நீ. ஆமா பாத்துக்க. நல்லா சிரிங்க சார், காசு கொடுத்தா வாங்குறீங்க, சிரிங்க. சொல்லிட்டே இருக்கிற படி சும்மா சும்மா.
உட்காருங்க சார்னு. ஏ சுப்பிரமணி வேணாங்க.
என்ன?
என்ன மேக்கப் போட்டு வச்சிருக்கிற?
ஆ சிரிங்க சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க? அண்ணா எடுங்கண்ணா. இப்போ நல்லா நல்லா நேரா உட்காருங்க, நேரா உட்காருங்க.
எல்லாம் தொடச்சிடுறோம்.
ஆ சிரிங்க, அழகா சிரிங்க. ஆ எடுங்கண்ணா.
சரிங்க சார். வரப்படா வரப்போ நல்லா சரிங்க சார். போட்டோ எடுக்க வந்துடுறான் ஆயா அம்மா எல்லாம் வேணும்ட்டு. போட்டோ தங்கச்சி முதல் கொண்டு எல்லாம் வேணுங்கிற போட்டோ நல்லா போஸ்ட் போடு. இப்படி இப்படி போஸ்ட் போட போடி. ம் எந்திரி போ.
ஃபோட்டோ வேணாம், ஒன்றும் வேணாம். உங்களை எப்படி ஃபோட்டோ எடுக்கணும் பாரு.
சூப்பர்.
हुकुम, टाइगर का हुकुम।
டேய் தம்பி.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும் தூசுடா. ஏ திங்குடு தாங்குடு திங்குடு தாங்குடு திங்குடு தாங்கு டா. ஏ திங்குடு தாங்குடு திங்குடு தாங்குடு திங்குடு தாங்கு டா.